நம்ம ரெண்டு பேரும் இந்த ஊட்டு யூடியூபில் உட்காரு பேசுகிறோன்னா சின்ன விஷயம் கிடையாது.
ஆ
தமிழ மக்களை ஃபுல்லாக பார்க்கணும்.
ஆமாம்.
இந்த நம்ம சிவி நம்ம நம்ம சீரியலுக்கு அப்படி சக்கு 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 சிரிப்பு சிரிப்போடு பார்க்கணும், உட்காரு பார்க்கணும்.
அந்த வடிவேல் கூட அந்த தலையில் கை வைக்கிற காமெடி அது எப்படி இருந்துச்சு?
தலைமையில கை வச்சு சூப்பர் இருக்கு சார். அது தலைமையில கை வச்சு கை கை எடுத்துட்டா கொரோனா வந்து கொஞ்சம் டல் ஆச்சு வேலை. இப்படி என்டர் ஆகிட்டானே அப்போ மாமெல்லாம் பயிற்று பயிற்றுன்னா அடிச்சா அப்படி துண்டு மாதிரி படும்.
சரி, நீங்கள் ஃபைட்டராக இருந்து எப்படி காமெடி ஆர்டிஸ்டாக மாறினீங்க?
சார் இந்த பயிற்று பண்ண முடியல சார், முட்டி இடுப்பு சோல்ற இறங்கி போயிடுச்சு.
விஜயகாந்த் மறைவுக்கு எல்லா பேரும் வந்திருந்தாங்க. வடிவேலு மாத்திரம் ஏன் வரல? விஜயகாந்த் தான் சின்ன கவுண்டரில் அவர் கட்டுறதுக்கு நாலு வேஸ்ட் சட்டையெல்லாம் வாங்கி கொடுத்தாரு.
ம்
அந்த நன்றி கூட இல்லையா அவருக்கு?
இதே கேட்குறேன்னா நான் ஒரு கொஞ்சம் லூசு வந்தால்
Reflect Talks நேயர்களுக்கும் வணக்கம். நான் போன முறை சொல்லியிருந்தேன், இந்த சேனலுக்கு எப்போ கூப்பிட்டாலும் நான் வருவேன்னு. மறுபடியும் நான் வந்திருக்கேன். நான் மட்டும் வரல, என் கூட வெங்கல் ராவ்னு ஒரு காமெடி ஆர்டிஸ்ட் வந்திருக்காரு. அவர் ஃபஸ்ட்டு ஃபைட்டராக இருந்தார், அதுக்கப்புறம் அப்படி காமெடி நடிகர் ஆகிட்டார். அவர் உங்கள் முன்னாடி உட்காந்துருக்காரு. இந்த vengal rao எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு ஐயா, நல்லா இருக்கு.
ம்
இப்போ நம்ம ரெண்டு பேரும் இந்த ஊட்டு யூடியூபில் உட்காரு பேசுகிறோன்னா சின்ன விஷயம் கிடையாது.
ஆ
தமிழ மக்களை ஃபுல்லாக பார்க்கணும்.
ஆமாம்.
இந்த நம்ம சிவி நம்ம நம்ம சீரியலுக்கு அப்படி சக்கு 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 சிரிப்பு சிரிப்போடு பார்க்கணும், உட்காரு பார்க்கணும். என்னென்னா இப்போ இந்த மொட்டை ரொம்ப நாள் ஆச்சு ஊருக்கு போயிட்டு.
ம் ஆமாம். ம்
கொரோனா வந்து கொஞ்சம் டல் ஆச்சு வேலை. இப்படி என்டர் ஆகிட்டானே அப்படி இருக்கும்.
சரி, நீங்கள் ஆந்திராலேருந்து எந்த வருஷம் வந்தீங்க?
ம்
எப்படி ஃபைட்டராக சேர்ந்தீங்க?
என்னப்போ தஞ்சிலே ஏதோ வந்துட்டேன் சார்.
சரி.
என் கார்டு வாங்கிட்டேன்.
ஆ
வாங்கிட்டு நிறைய ஃபைட் பண்ணிட்டேன்.
சரி, நீங்கள் வந்து சிரஞ்சீவி, கன்னடத்தில் ராஜ்குமார், தமிழ்நாட்டில் சூப்பர் ரஜினிகாந்துக்கெலாம் டூப் போட்டிங்களே, உண்மையா?
டூப்பு இல்லை சார், அங்கே வந்து பயிற்று பயிற்று போது டூப்பு ஆள் தனி இருக்குது இருக்கு.
ம்
அந்த டூப் ஜம்ப் பண்ணுறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது, சின்ன சின்ன பசங்க இருக்கும். அப்போ மாமெல்லாம் பயிற்று பயிற்றுன்னா அடித்தா அப்படி துண்டு மாதிரி படும்.
சரி, நீங்கள் ஃபைட்டராக இருந்து எப்படி காமெடி ஆர்டிஸ்டாக மாறினீங்க?
சார் இந்த பயிற்று பண்ண முடியல சார், முட்டி இடுப்பு சோல்ற இறங்கி போயிடுச்சு.
சரி.
ஐயையோ இது வேலை கவாதப்பா நம்ம காமெடிக்கு போகலாம்னு சொல்லி காமெடிக்கு என்ட்ராயிட்டேன் சார். இந்த காமெடி சின்ன சின்ன காமெடி சின்ன சின்ன காமெடி கொஞ்சம் அப்படியே தமிழெல்லாம் ரீச் ஆயிடுச்சு.
எப்படி யாருக்கு யார் மூலமாக?
அதே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வடிவேலு சாரு கூப்பிடாரு.
சரி.
அங்கே నుంచి அவர் அவர் எதனா கூப்பிட போகிறா இல்லைன்னா அக்கம் பக்கம் நிறைய பேர் டைரக்டர்లు ப்ரொடியூசர்లు ஹீரோలు எனக்கு ஹெல்ப் கொடுத்து வர சொன்னார். நான் பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த வடிவேல் கூட அந்த தலையில் கை வைக்கிற காமெடி அது எப்படி இருந்துச்சு?
தலை மேலே கை வச்சு சூப்பர் இருக்கு சார். அது தலை மேலே கை வச்சு கை கை எடுத்துச்சா ஆ கடுக்கு போகிறா. அது நம்ம தமிழ் தமிழ்ல அக்களுக்கு தங்கச்சிகளுக்கு அம்மளுக்கு த ஐயலுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு சார் காமெடி.
அப்புறம் அந்த கந்தசாமியில் ஒரு தேங்காய் அந்த அது அந்த சீன் எப்படி சொல்லுங்க?
நான் கொஞ்சம் சந்தனம் கந்தனம் தடவி அப்படியே ஒரு டேங்காய் வாங்கிட்டு கோயிலுக்குள்ளே போகலான்னு போயிட்டேன் சார். அவர் வடிவேல் சார் இங்கே இருக்கார். அவர் வியாபாரம் பண்ணுறார், டேங்காய் வியாபாரம். சார் இது எவ்வளோ சார் அண்ணா? எட்டு ரூபாய் அண்ணா. ஆஹா, இல்லை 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 நாலு ரூபாய்ண்ணா. ஏ என்னய்யா நீ எப்படி நீ முந்நூறு ரூபாய் சந்தனம் எல்லாம் தடவி முதல்ல முதல்ல போனேன்னு சொன்னால் அப்படியே இறங்கி இறங்கி போகிறான்னா. சரி உனக்கே தேவையில்லை எனக்கே தேவையில்லை, ஆறு ரூபாய். ஏய் மலை குரங்கு மாதிரி கீழே கீழே போகிற அண்ணா. அது அந்த மாதிரி காமெடி சார். அது லாஸ்ட்டில் அவர் அவர் என்ன கீழே விலைக்கு மேலே உட்காரும்.
சரி.
அதில் லேடிஸ் கூட நிறைய பேர் என்ன அவர் போய் அப்படி பண்ணுறான்னா இது என்னக்கா காமெடி அக்கா இது அவர் சொன்ன மாதிரி பொண்ணு அக்கா சொன்னான். இது மேட்ரு.
அப்புறம் நீங்கள் நானும் எனக்கு அப்பா நடிச்சீங்கல்ல பஸ்ஸில் பஸ்ஸில்
அம்பா அம்மா சார்
அது அந்த சீன் பற்றி சொல்லுங்களேன்.
சார் நீ நானும் அந்த பஸ்ஸில் உட்கார உட்காருன்னு சார் உட்காரு நம்ம நம்ம ஊருக்கு போகிற. அவர் டிக்கெட் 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 டிக்கெட்டுன்னு வந்துட்டார் உள்ள. நீ என்ன சொல்றன்னா நான் எடுத்தாச்சு, அவர் எடுத்தாச்சு டிக்கெட்டு, எனக்கு ஒரு டிக்கெட் கொடுண்ணா. ஏய்யா நான் இப்போ தானே யாரா அண்ணா. அவரு அண்ணா அவர் எப்போ டிக்கெட் எடுத்தாச்சு அதே சொல்கிறா அண்ணா நீ. சரி என்ன ஆச்சு என்னன்னா மூக்கில் பஞ்சு வச்சு ஓ ஒரு சவுண்ட் வந்துச்சு. அதான் அவர் சத்திட்டார் ஐயா. அதான் சொன்னா டிக்கெட்டு அவர் எடுத்தாச்சு ஓகே எனக்கு ஒரு டிக்கெட் வேணா. யார் அண்ணா? எங்கள் அப்பான்ற நீ.
அப்பா சரி சத்து போச்சு, நான் எனக்கு கவர்மெண்ட் ஜாப் போகும் கொண்டு போவான்றான். கொண்டு வர பால் ஊற்றணும், பந்திரி போடணும், அது போடணும், இது போடணும், என்ன மூணு நாலு பால் ஊற்றணும், எங்கே இது இது செலவுக்கு ஒரு ஆ- ஒரு அஞ்சு ஐயாயிரம் அஞ்சாயிரம் கேட்டுது நீ.
அதான் கேட்பேன். நான் வந்து எப்படி கேட்பேன், யோ அவர் ஏற்கனவே டிக்கெட் எடுத்துட்டாரியா, யோ இப்போ தான் பஸ்ஸில் ஏறான் டிக்கெட் எடுத்தாருன்ற, யோ நான் சொல்கிறதே கேள்வியா, எங்கள் அப்பா தான் ஐயா, அதெல்லாம் நம்ப மாட்டேன் அப்படின்னு உங்களை கவுத்துவார். பார்த்து, யோ என்னய்யா பாடியை கொண்டு போகிற, அதான் சொன்னீங்களே ஏற்கனவே டிக்கெட் எடுத்தாருன்னு, இப்போ என்னய்யா பண்ணுறது, போகிற போகிற குப்பத்தில் போட்டு போயிட்டே இருக்கியா. டேய் பெத்தாண்டா பெத்தான் செத்தான், இந்த காலத்தில் ஆத்தா செத்தாலும் அப்பா செத்தாலும் போட்டு போயிட்டே இருக்கணுங்கய்யா. சரடா இப்போ நான் என்னடா பண்ணுறது, ஐயாயிரம் பணம் கொடு. ஐயாயிரம் ரூபாயா, எதுக்குடா ஐயாயிரம் ரூபா, என்னையா லூஸ் தனமாக பேசுகிற, பாடி இறக்கணும், கால் டாக்ஸி புக் பண்ணணும், வீட்டுக்கு கொண்டு போகணும், பந்தலை போடணும், பாடையை கட்டணும், மூணாம் நாள் பால் ஊற்றணும், நாலாம் நாள் பயிரை வைக்கணும், பதினாலாம் நாள் கறியஞ்சோறு வாங்கி போடணும், உங்கள் அப்பா நான் காசு தருவான், அதுக்கு நான் என்னடா பண்ணுறது? டேய் என்கிட்ட ஐநூறுரூவா கிட்ட வாங்கிக்கடா, சரி சரி கொடு. உடனே வெங்கல்ராஜ், யோ எவ்வளோ நேரம் மூச்சு அடைக்கிறது, ஐநூறுரூவா காசுக்க தம்பி ஒரு நல்ல ஆம்னி பஸ்ஸாக அப்படி. இந்த காமெடி நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணோம், அது ரொம்ப வரவேற்பு.
அதனால் நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு, சூப்பர் இருக்கு. ம்
அதுக்கப்புறம் என்ன காமெடி உங்களுக்கு, இந்த விவசாயம் பண்ணுவீங்களா பீச்சில், அது எப்படி?
ஆமாம் சார். அது எப்படின்னா அந்த செந்தூர் சாரு ஒரு நாலு பேர், நான் ஆஹாஹா ஒரு இவ்வளோ தண்ணி இருக்குது, இவ்வளோ மண், இவ்வளோ எத்தனோ எத்தனோ ஏக்கரா இருக்குது, இந்த இந்த இதில் நம்ம விவசாயம் பண்ணி கரும்பு நெல் நெல் எல்லாம் போடலாமே அப்படின்னு நான் ஐடியா பண்ணிட்டு வந்தா அந்த செந்தூர் சார் வந்து அந்த தெருக்கார மொட்டை மாதிரி தெலுங்கு నుంచి தெலுங்கு தெலுங்கு ஆந்திரா నుంచి வந்து வந்த மாதிரி இருக்குது, இவரு ஏமாற்றி துட்டு வாங்கிட்டு போகிறேன்னு நாலு பேர் வந்துடு சார். என்ன சார் இது ஒரு ரெண்டு ஏக்கரா ஏறும்பு சார், எனக்கு விவசாயம் பண்ணுறேன்னா விவசாயம் பண்ணு, இதை பத்தாயிரம் இருக்குது, இப்போ எவ்வளோ இருக்குண்ணா, பத்தாயிரம் இருக்குண்ணா கொடுத்தா. அப்போ அவர் காசு வாங்கிட்டு போயிட்டாரு. செந்தூர் சார் யார் நாலு பேர் கேப் இல்லை. அப்போ ஏறு ஓட்டுற தந்தான தானே தந்தானோ ஏறு ஓட்டுற போலீஸ்காரர் வந்தா என்ன பண்ணுறது சார்? விவசாயம் பண்ணுறேன் சார், விவசாயம் பீச்சில் விவசாயம் பண்ணுறேன்னா அழுகிறார் சார், கொம்புல அழுகிற, ஐயோ அம்மா ஐயோ அம்மான்றான். அடிச்சு அந்த ரெண்டு மாடு கொண்டு போயிட்டாரு. நான் ஐயோ இந்த பக்கம் போயிட்டேன். அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நல்லா இருக்கு சார், எந்த காமெடி பண்ணால் நல்லா இருக்கு சார்.
சரி, விஜயகாந்த் படத்தில் நீங்கள் சண்டை போட்டிருக்கீங்களா?
பண்ணுச்சு சார்.
நிறைய பண்ணியிருக்கீங்களா?
அம்மா
சரி, விஜயகாந்த் இறந்த செய்தி கேட்டால் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஐயா
விஜயகாந்த் இறந்த பிறகு செய்தி கேட்டோன்னு எப்படி இருந்துச்சு மனநிலை?
அவரு ஃபைட் இல்லைன்னா அவர் ஷூட்டிங் இல்லை. எப்படி ஒரு ஐம்பது பேர் நூறு பேருக்கு வேலை கொடுக்கும். ஒரு படத்தை வந்தேன்னா ஃபைட்டர் சங்கனுக்கு சோறு. ஆ விஜயகாந்த் சார் படம் வந்தா ஒரு நூறு பேருக்கு வேலை கிடைக்கும் ஆனால் ஒரு நம்பிக்கை இருக்கு.
இல்லை, விஜயகாந்த் இறந்த பிறகு அந்த அந்த செய்தி கேட்டிங்கன்னா உங்கள் மனசு எப்படி இருந்துச்சு?
கவலை சார். அவர் வீட்டில் டெய்லி ஐம்பது பேர் நூறு பேர் சாப்பிட போகிறாரு. அந்த காலத்தில் நான் வந்த புதுசில் விஜயகாந்த் சார் ஐயா ஐயா கூட சாப்பாடு போடுற போனேன். எனக்கு பழக்கம் இல்லை. நான் சட்டி இதில் காட்டுவாங்களான்னு வந்தா அப்படி నుంచి கூட மகா தர்ம பிரபு தர்மதாத்தா அவருக்கு இன்னைக்கு எல்லா மக்களும் வணக்கம் போடுறாரு, எல்லா மக்கள் கண்ணீர் விடுறாரு. அந்த மாதிரி மறுபடியும் அந்த மாதிரி சினிமா தொழிலாளருக்கு சினிமா தொழிலாளருக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க.
ஆனால் விஜயகாந்த் சாருக்கு நான் போயிருந்தேன்.
ம்
ஒரு நூறு அடி ரோடு ஃபுல்லாக கூட்டம். அதாவது இது வரைக்கும் பதினஞ்சு லட்சம் பேர் வந்திருக்காங்க எம்ஜிஆருக்கு அப்புறம்.
ஆமாய்யா, ஆமாம்
இன்றைக்கும் மண்டபத்துக்கு அது கோவில் மாதிரி ஆகிட்டாங்க. டெய்லி வந்து பூஜை பண்ணுறாங்க. அவருக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அரசு மரியாதை கொடுக்க சொன்னார். அது பெரிய விஷயம். இந்த இடத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் எனக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அந்த எழுபத்தி ரெண்டு குண்டு பணங்க அடக்கம் பண்ணாங்க. இப்போ மேலே ஒரு கருடன் சுற்றிச்சு. அது வந்து ஒரு ரொம்ப அதிசயமானது. விஜயகாந்த் சார் சாவு சினிமாவுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய பேரிழப்பு.
சார். எங்கெங்கே நினச்சோம், மதுரை அந்த ஊர், தேனி, கம்மம், அந்த ஊர், இந்த ஊர், கூப்பு கூப்பு பத்து இருபது பேர் வந்து ஐயா ஐயா சுவாமாதி கிட்ட வந்து
முத முதல் தமிழ் படம் தெலுங்குல ஹிட்டானது விஜயகாந்த் படம் தான்.
ஆ
அவர் படம் எல்லா படமும் ஹிட்டு.
சரி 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 சரி
அதுக்கப்புறம் தான் மற்ற நடிகர் படங்கள்லாம் ஹிட்டாச்சு. இப்போது சமாதிக்கு வந்து இன்றைக்கி கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. அவர் கூட நான் நடிச்சிருக்கேன், வானத்தை போல படத்தில் நடிச்சிருக்கேன்.
அம்மா இது லாஸ்ட்டில் செந்தூர் பூ ட்ரெயின் போயிட்டு வந்துட்டா.
ஆ அப்படி ஆ ஆ ஆ ம்
லாஸ்ட்டில் பெரிய மருதி கேப்டன் பிரபாகர் இது என்ன நம்ம மறந்து போச்சு சார். தள்ளாடி போடி போடி போயிட்டு மறந்து போயிட்டா. சார் கூட போயிட்டு பண்ணுறதுன்னா சின்ன விஷயம் கிடையாது, பெருசா.
அந்த கேப்டன் இந்த செந்திர புயல ட்ரெயின் ஃபைட்டு, அதில் வந்து நம்ம ஒருத்தர் பாபுன்னு ஒருத்தர் அந்த இதில் வீட்டு மேலே விழுவார்,
ம் அவர் அவர் என் ஃப்ரெண்டு தான், அந்த மசித் தெரு பேபம்மா பையன்.
பேபிமா பையன்.
ஆ
அது ஷாட்டு வந்து தேட்டரில் பயங்கர கிளாப்ஸ் அடித்தாங்க.
அந்த அல்லா அல்லா சாப்பிட்ரு அந்த ட்ரெயின் నుంచి மரம் மேலே போகிறது, வீடு மேலே போகிறது, பயங்கரமான போயிட்டு ஆபாவம் சார் படம் அது.
அது பாருங்க, அது ஜூடோரத்தன பையன் தான் மாஸ்டரா?
ஜூடோ ரத்னம் மாஸ்டர் அவர் ரெண்டு பேரும் பண்ணிட்டாரு.
சரி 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 சரி.
முதல்ல முதல்ல அவர் சுப்பராயம் சா சுப்பர சூப்பர் சுப்பராய மாஸ்டர்னு கூப்பிட்டாரு.
ம்
அவர் ஏதோ மாதிரி வேலை இருக்குதோ என்ன வரலன்னு சொன்னார். அப்போது ரொம்ப நாள் ஆச்சு. இந்த ரெண்டு பேர் பண்ணிட்டார்.
ஆனால் விஜயகாந்த் கால் ஸ்டெப்புலாம் இவ்வளோ ஹைட்டில் வைக்கிறாரு.
இல்லை சார், விஜயகாந்த் காலு ஸ்டெப் பண்ணால் அவர் கூட பயிட்டுக்கு நான் போய் என்ன என்ன எனக்கு தெரியும். அவர் ரெண்டு சோழர் கொஞ்சம் இறங்குச்சு பயிட்டில். இந்த காலை கை மாதிரி அடுக்கும், இந்த ஜெய் ஜெய் ஜெயின்னு அடிக்கும் காலில். நானும் மொ கால் எப்படி அடிப்பேன், நான் சாவறேன், நான் நான் உயிர் போக போய்ப்படுறேன் நான். அந்த மாதிரி காலிலே போயிட்டு போகணும் சார். அம்மோ.
ஆனால் சூப்பர் சூப்பராக நிறைய படம் பண்ணியிருக்காரு அவருக்கு. அதுக்கப்புறம் இப்போ ராக்கி ராஜேஷ்.
அவர் சூப்பரா சூப்பராக சாரும் நிறைய பண்ணிட்டார். ராக் ராஜேஷும் அப்புறம் மறுபடியும் என்டர் ஆகிட்டார். அந்த ரெண்டு பேரும் நிறைய பண்ணிட்டார். விஜயகாந்த் சாரு இந்த சினிமா மக்களுக்கு ஹெல்ப் பண்ணலன்னா சாலிகிராமம் ஃபுல்லாக வாங்கி போடும்.
ஆமாம்.
அது அது வாங்கலை, மக்களை வாங்கிட்டாரு. அதுக்காக தான் இந்த மக்களை இந்த ரோடு எக்கச்சக்கமான ஆளு சார், எத்தனை லட்சம் பேர் சார். எப்படி இருக்கு சார் மக்கள், சும்மாவா சார்?
ஆனால் எம்ஜிஆருக்கு அப்புறம் கூட்டம் வந்தது இவருக்கு தான்.
அம்மாயா தர்ம பிரபு தர்மதான்.
நேற்று கூட போனேன், அந்த மண்டபத்தில் அவ்வளோ கூட்டம்.
நானும் ஒரு நாள் போயிட்டு வந்தா மறுபடியும் போகணும்.
ஆனால் டெய்லி டெய்லி சாப்பாடு போடுறாங்க.
இப்போ இந்த நடிகர் சங்கம் போயிட்டு வந்தா இப்போ நம்ம மறு மறுபடியும் அங்கே போகணும்.
ம். அதாவது vengal rao sir, Vijayakanth மறைவுக்கு எல்லா பேரும் வந்திருந்தாங்க.
ஆ
ரஜினிகாந்த் வந்து தூத்துக்குடிலேருந்து ஃப்ளைட் பிடிச்சி வந்துட்டார். எல்லாம் முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டாங்க, எல்லாம் வந்துட்டாங்க. நாங்களாம் போயிருந்தோம். அந்த வடிவேலு மட்டும் ஏன் வரல?
இது ஏன் வரலன்னா தமிழோட மக்களுக்கே தெரியல சார். நான் என்ன சொல்ல முடியும்? அவர் சூழ்நிலை எப்படி இருக்கும் ஒன்றும் புரியலையா.
அவன் என்கிட்ட கேட்டாங்க.
ம்
நான் சொன்னேன், அவர் விவேக் இறந்ததுக்கே வரல, அல்வாஸ் இறந்ததுக்கு வரல, மயில்சாமி இறந்ததுக்கு வரல, மனோபாலா இறந்ததுக்கு வரல, அப்புறம் எப்படி விஜயகாந்த் சாவுக்கு வருவாருன்னு கேட்டேன்.
ம்
எல்லா பேரும் போகிற இடத்துல அதான் கேட்குறாங்க, ஏன் வடிவேலு வரல வரலன்னு.
அவர் வந்தால் இந்த சினிமா தொழில் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இல்லை, அவர் விஜயகாந்த் தான் சின்ன கவுண்டரில் விஷம் வாங்கி கொடுத்தாரு.
ம்
அவர் கட்டுறதுக்கு நாலு வேஸ்ட் சட்டையெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. அந்த நன்றி கூட இல்லையா அவருக்கு?
அதே மக்கள் சொல்கிறாரு இப்போது.
சொல்கிறாங்க, சின்ன கவுண்டரில் அவர் கூட வரலன்னு எப்படி ஆர் vijayakumar படம் சிங்காரம் நடிச்சிருப்பேன்னு கேட்குறாங்க.
ஆ
ரஜினிகாந்தே வந்துட்டாருங்க, ஒரு தமிழக முதலமைச்சரே வந்துட்டார், இவர் மாத்திரம் ஏன் வரல? அதான் கேட்குறேன்.
இதே கேட்குறேன்னா நான் ஒரு கொஞ்சம் நியூஸு வந்தேன் சார்.
ஆ
அவர் ஏதோ ஒரு அம்மா ஏதோ சத்து போயிடுச்சு கொஞ்சம் ஏதோ அண்ணா சொன்னார் ஒரு ஆள். இப்போது திருப்பி பார்த்தாச்சுன்னா இந்த தமிழோட மக்களை பூரா எதுக்கு வரல, விஜயகாந்த் சாரு சாவுக்கு எதுக்கு வரல, அவருன்னு விட மாட்டான்னு அவர் அடம் பிடிச்சிட்டார் சார். அங்கே டிவியில் அந்த செல்லில் எங்கே பார்த்தா ஒரு மாதிரி பேசுகிறாரு. அந்த பேசி எனக்கு கூட பிடிக்கல. அவர் வரலாம், இப்படி பண்ணக்கூடாதுன்னு எனக்கு நல்லாருக்கு தெரியும். இந்த மாதிரி இப்படி பண்ணிட்டாரு. அந்த கடவுளே என்ன
Reflect talks நேயர்களுக்கு நீங்கள் வெங்கல்களோட நிறைய ஷேர் பண்ணீங்க. இந்த சேனல் வந்து எங்களுக்கு நம்பிக்கையான சேனல். தொடர்ந்து பாருங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறையா செலிபிரிட்டிஸோட, நிறையா நடிகரோட உங்களை வந்து நாங்கள் சந்திக்க போகிறோம். இந்த vengal rao வந்து அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தார் எல்லாம் சொன்னார். அவர் ஃபைட் பண்ணது, அவருக்கு ஆள் முட்டிக்கிட்டு இதானது. அடுத்து ஒரு நல்ல நேரோட நல்ல நடிகை நடிகரோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ராவ் சார் வணக்கம்.
ஐயா
இப்போ reflect talks அதில் வந்து நிருபர் வந்து உங்களுக்கு சில கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
ம் ம் என்ன சார் இது?
இல்லை வரேன் ஐயா, வாங்க.
வாங்க சார்.